ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சூப்பரான மேங்கோ புட்டிங் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸி செய்யறது, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல சூப்பர் டேஸ்டியான இந்த மேங்கோ புட்டிங்கை வீட்லேயே ரொம்ப ஈஸியாக இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மேங்கோ புட்டிங் செய்யறதுக்காக நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மாம்பழம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். எந்த மாம்பழம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப புளிப்பு இல்லாமல் ஓரளவுக்கு ஸ்வீட்டாக இருக்கிற மாம்பழமா யூஸ் பண்ணிக்கோங்க. மாம்பழத்தோட தோலை சீவிட்டு அதோட பல்ப்பை மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, மாம்பழத்தை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ண மாம்பழத்தை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். இதோடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா நைஸா அரைச்சிட்டேன். சப்போஸ் உங்க மாம்பழம் கொஞ்சம் புளிப்பா இருக்கிற மாதிரி இருந்தா, இனிப்பு கம்மியா இருக்கிற மாதிரி இருந்தா சர்க்கரை வந்து நீங்க எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மாம்பழத்தை இந்த அளவுக்கு நைஸா அரைச்சிட்டேன். இப்போ அரைச்ச மாம்பழத்தை பேன்ல மாத்திக்கலாங்க. இதோடவே அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி கொஞ்சமா மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன், அதிகமா தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நான் இன்னும் ஸ்டவ்ல வைக்கல, கவுண்டர் டாப் மேலே வச்சு தான் நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கேன். ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாம்பழத்தை அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கலாம். இந்த டைமிங்ல ஸ்வீட்னஸ் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் இனிப்பு கம்மியா இருக்கிறனால நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். அடுப்புல வச்சு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துக்கிட்டே இருக்கேன். இப்போ இந்த மாதிரி மாம்பழத்தை கலந்துட்டு இருக்கும் போதே ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாத்திட்டு இன்னொரு பவுல்ல அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். நான் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கஸ்டர்ட் மில்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கஸ்டர்ட் மில்கை நம்ம மாம்பழ மிக்ஸோடவே ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கஸ்டர்ட் மில்க் சேர்த்தோடனே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கைவிடாம கலந்து விடுங்க, அப்பதான் அடி பிடிக்காம இருக்கும். பாருங்க, நல்லா கலந்துட்டேன். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துலயே நல்லா இந்த அளவுக்கு திக்காயிருக்கு பாருங்க. அவ்வளவுதான், இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை அணைச்சிக்கலாம். ஸ்டவ்வை அணைச்சிட்டு நான் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மிக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். பாதி அளவுக்கு இந்த பவுல்ல வந்து நான் சேர்த்துக்கிறேன். மீதி இருக்கிற பாதியை நான் இந்த பவுல்ல வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. அவ்வளவுதான். இப்ப நம்ம புட்டிங்கான பேட்டர் வந்து ஊத்தியாச்சு. இது அப்படியே ரூம் டெம்பரேச்சர்ல நல்லா ஆற விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் செட் பண்ணி வச்சிருங்க. நல்லா கூலானதுக்கு அப்புறமா எடுத்தீங்கன்னா சூப்பரா புட்டிங் செட் ஆகி வந்திருக்கும். இப்ப பாருங்க, நான் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் போல நல்லா செட் பண்ணியிருந்தேன். நல்லா செட் ஆயிருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கை வச்சு இந்த மாதிரி சைட்ல எடுத்து விட்டீங்கன்னா அழகா வரும். இப்ப அவ்வளவுதான், நம்ம ரெண்டு புட்டிங்குமே சூப்பரா செட் ஆயிருக்கு. இதை அப்படியே டிமோல்ட் பண்ணிக்கலாங்க. எவ்வளவு சூப்பரா நம்மளோட புட்டிங் வந்து டிமோல்ட் ஆயிருக்கு பாருங்க.
செம டேஸ்டியா இருக்குங்க. சூப்பர் அண்ட் ஈஸியான மேங்கோ புட்டிங் சூப்பரா ரெடி ஆயிருக்கு. ரெண்டுமே பார்க்க எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட சாப்பிட இன்னும் வேணும்னு தோணும், அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குங்க. செம டேஸ்டியான இந்த இந்த மேங்கோ கஸ்டர்ட் புட்டிங்கை நீங்களும் இதே போல இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.